பத்திரிகை மற்றும் ஊடக சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்தில் மரியாதைக்குரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் டிமாண்டி குழு படக்குழு அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் ஒரு விஷயத்தை தான் தெளிவாக சொல்ல முடியும். எனக்கு என்னென்னா, பொதுவாக வந்து ஒரு டைரக்டர் வந்து ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது அந்த ஸ்கிரிப்ட் என்ன சொல்லுது, அது கண்டென்ட் என்ன, அதுக்கு அந்த கேரக்டர் என்ன பிஹேவ் பண்ணுவான் அப்படி தான் நான் இருப்பேன். இதில் நான் பண்ணும்போது இதில் தயாளன் ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். அருள்நிதி சார் கூட ட்ராவலர் கேரக்டர். அதை ஃபஸ்ட்டு நான் பண்ணும்போது எனக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் எனக்கு ஒன்று தோணும் இல்லையா, அதை அப்படியே நான் ப்ரெசென்ட் பண்ணிட்டேன். உடனே வந்து அதை அஜய் வந்து இப்படி பண்ணுவேன்னா அவர் ஒன்று பண்ணி காமிச்சார். ஸோ என்னென்னா, நான் ப்ளே பண்ணியிருக்கிறது அத்தனையுமே வந்து அஜய் என்ன சொல்லியிருக்காரோ அதை அப்படியே தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அஜய் கூட மிகப்பெரிய ஒரு நடிகன் இருக்கான். ஏன்னா அஜய் வந்து நடிகனும், ஏன்னா பயங்கரமான ஒரு ஆக்டர் அஜய். ஏன்னா என்ன மட்டும் இல்லை, இந்த டீமில் அத்தனை பேருக்குமே நடிப்பு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா என்னென்ன எமோஷன்ஸு, சின்ன சின்ன டைலாகு எல்லாம் ஒரு அது அந்த மீட்ரு லெவலில் அவர் ஒரு ரைட்டராக வந்து அவர் என்ன எழுதியிருக்கிறாரு அதை வந்து அதை ஆடியன்ஸ் போய் ரீச் ஆகணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். அதை வந்து அவரை சிந்தனையிலே அவர் போக்கில் நாங்கள் எல்லாருமே அடாப்ட் ஆகிட்டோம். ஸோ நிஜமாக இந்த படம் வந்து உங்கள் எல்லாரும் பார்வையாளர்கள் என்டர்டெயின் பண்ணும். அருண் பாண்டியன் சார் சொன்ன மாதிரி இது வந்து ஹாரர் மட்டும் இருக்காது, இது சென்டிமெண்ட் இருக்கும், அது மாதிரி காமெடியும் இருக்கும் இதில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அப்புறம் பாலச்சந்திரன் சார், சந்திரன் சார் முதல் படம், மனோஜ் சார் எல்லாம் சொல்லும்போது இது முதல் படம் சார். நீங்கள் சினிமாவை நேசித்து உள்ளே வந்திருக்கீங்க. நிஜமாக உங்களுக்கு சினிமா உங்களை கைவிடாது. வழக்கமெல்லாம் சொல்கிற டைலாக் ஆத்மாத்மா சொல்கிறோம், சினிமா உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் இந்த ஒரு படம் பண்ணி முதல்ல வந்தது நாங்கள் ரொம்ப ப்ளஸ்டாக ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா டிமாண்டி குழு சார்பாக உங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் என்ன தெரியல, நடிக்கும் போது ஈஸியாக இருக்குது, இந்த மேடையில் பேசும்போது மட்டும் சின்ன பதட்டம் இருக்குது, என்னன்னே தெரியல. அது கொஞ்சம் கொஞ்சம் அதை போயிடுன்னு நினைக்கிறேன். ஹரிஸை பற்றி சொல்லணும், மிக பயங்கரமான ஒரு கேமரா ஒர்க்கு. பிரியா பற்றி சொல்லணும். பிரியா கூட நாங்கள் 800 படம் பண்ணியிருக்கோம். பயங்கரமான உங்கள் லுக்கே பயங்கரமாக இருக்கும். மெயினாக வந்து அப்புறம் யாரையும் மேடையில் சாம்சியஸ் சார் அவர் பிரிச்சுட்டார் மியூசிக்கு, மீனாட்சி. அப்புறம் சார் வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு முதல் இது. மெயினாக வந்து அருள்நிதி சார், பயங்கரமான ஒரு ஆக்டரு. நான் arulnidhi sir கூட நான் நடிக்கும் போது டிமாண்டி காலனி 1 பார்த்தேன். அதை பார்த்துட்டு என்னம்மா மனுஷன் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அது டைரக்ட் பண்ணுறது யாருன்னு கேட்டால் அஜய் ஞானமுத்து. நல்ல ப்ராஜெக்ட், இதெல்லாம் நம்ம கிடைக்குமா அப்படிங்கிறப்ப எனக்கு கரெக்டாக அமைஞ்சிச்சு. எனக்கு வந்து அஜய் சார் கொடுத்தாரு. அதே மாதிரி அருள்நிதி சாருடைய இது வந்து நிஜமாக படம். நீங்கள் இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவருக்கு கொண்டு போகும். அவர் வைரல் ஃபீவர்னு சொன்னதால் ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. ஸோ சீக்கிரம் ரெக்கவர் ஆகி வாங்க சார், உங்களை நான் மிஸ் பண்ணுறோம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. நன்றி.